அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய சாப் கட்டர் பார்த்தீங்கன்னா horizontal heavy duty chaff cutter தான். பார்த்தீங்கன்னா ஒரே மோட்டரில் ஒரே நேரத்தில் தீவனத்தையும் கட் பண்ணிக்கலாங்க, தானியங்களையும் அரைச்சிக்கலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் வந்து 2500 கிலோ தீவனம் வந்து பச்சை தீவனம் வெட்டுங்க. வர தீவனம் பார்த்தீங்கன்னா 1500 கிலோ வெட்டும். பச்சை தீவனமெல்லாம் கட் பண்ணி வரக்கூடிய சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரே ஈவனாக வரும், அரை இன்ச்சில் தான் இருக்குங்க. இது வந்து மாடோ ஆடோ கடிச்சு சாப்பிடும்போது ரொம்ப ஈஸியாக வந்து கடிச்சு சாப்பிட முடியும். இது வந்து ஒரு 150 மாடு, 100லேருந்து 150 மாடு வச்சுக்கிறவங்க, ஒரு 500லேருந்து 1000 ஆடு வச்சுக்கிறவங்களுக்கு இந்த மிஷின் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெரிய பண்ணையாளர்களுக்கும் இந்த மிஷினை வாங்கி பயன்படுத்திக்கலாங்க. கிட்டத்தட்ட நீங்கள் பெரிய மிஷின் வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. ரொம்ப விலை கொடுத்து அதிகமாக வாங்கணும்னு இல்லை. இது போல் மிஷின்னா உங்களுக்கு எல்லா வேலையுமே முடிஞ்சு போயிடும். உங்களுக்கு இப்போ தானியம் அரைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பு, சோளம், மக்காச்சோளம், கம்பு, கேழ்வரகு எல்லாமே நீங்கள் ரவை பதத்துக்கு நீங்கள் அரைச்சிக்கலாங்க. இது தானியம் அரைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்து 25 கிலோவிலேருந்து 100 கிலோ வரைக்குமே இந்த மிஷினில் அரைக்க முடியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் ரொம்ப ஹெவி டியூட்டியான மிஷினாக தான் இருக்கும். இந்த மாவு அரைக்கக்கூடிய பல்வரைசர் மிஷின் வந்து. ஸோ உங்களுக்கு சாப்பிட்டு அவ்வளோ சீக்கிரமாக தேய்மானம் ஆகாது. பிளேட்டு டைப்பு தான். நீங்கள் அடிக்கடி வந்து இதை வந்து சல்லடையை மாற்றணும்னு அவசியம் இல்லை. இந்த மிஷினை பொறுத்தளவு சல்லடையை மாற்றுற மிஷினாக இருந்தால் தான் உங்களுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு அரைக்கிறீங்க, நாலாக உடைக்கிறீங்க, ரெண்டாக உடைக்கிறீங்க, இல்லை கொஞ்சம் குருணையாக அரைக்கிறீங்க, ரொம்ப மாவாக அரைக்கிறீங்க அப்படின்னாக்கா இது அட்ஜஸ்டபிள் மட்டும்தான் இருக்கும். ரொம்ப ஒரு லேடிஸாலேயே வந்து வயதானவங்களாலேயே ரொம்ப ஈஸியாக வந்து இதை வந்து ஆப்ரேட் பண்ண முடியும் இந்த மிஷினை பொறுத்தளவு. ஏன்னு கேட்டிங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் டைப் இருக்கிறதுனால. பிளேட் டைப்பாக இருந்தாக்க ஒரு சல்லடை டைப்பாக இருந்தால் ஒவ்வொரு தடவை மாற்றணும், அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிருக்கணும். அதனால் டைம் லேட் ஆகும், ப்ராசஸ் டைமும் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். இந்த மிஷின் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள Sri Anjayneya Industries தான் தயாரிச்சிட்டு இருக்கிறோம். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் ஈஸியாகவே மூவ் பண்ணிக்கலாங்க. இது ரொம்ப வந்து பர்ஃபெக்டான மிஷின். இதனுடைய பிளேடெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள 3 பிளேடு கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லை, இது ஸ்பர் கியர் பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 ஸ்பர் கியர் இருக்குங்க. அந்த ஸ்பர் கியர் கொடுக்கறதுனால என்ன அப்படின்னா அந்த ஸ்பீடு ஃபீடு இதெல்லாமே கண்ட்ரோல் பண்ணி நல்லா கட்டிங் சைஸ் பெர்ஃபார்மன்ஸ் வரும். இதில் ஃபார்வேர்டு ரிவர்ஸ் ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்குறோம் அந்த மிஷினில். இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா ஃபார்வேர்டு ரிவர்ஸ்னாக்கா சப்போஸ் நிறைய லோடு நம்ம கொடுக்குறோம், இது ட்ரே ஃபுல்லாக நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா லோடில் ஸ்ட்ரக் ஆகிடுச்சுன்னா நம்ம ரிவர்ஸ் மோடு போட்டு ஆப்ரேட் பண்ணி வெளியில் இழுத்துக்கலாம். நீங்கள் பெல்ட்டை பிடிச்சி சுற்றணும்னாலும் வேண்டியது படாது. இந்த மோட்ரு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவி டியூட்டி 3 HP motor நம்ம போட்டு கொடுக்குறோம். ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஒரே மோட்டரில் ஒரே புள்ளி வந்து நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கிறோங்க. அதில் பாருங்கள், ரெண்டும் ஒரே அட் டயத்தில் வந்து பெல்ட்டு வந்து ரொட்டேட் ஆகும். அப்போ ஒவ்வொரு தடவையும் இந்த பெல்ட்டை நீங்கள் சேஞ்ச் பண்ணணும்னாலும் வேண்டியது வராதுங்க. அப்போ இது போலெல்லாம் அடிக்கடி சேஞ்ச் பண்ணால் என்ன ஆகும், அதுக்கு வந்து ஸ்கில்டான லேபர் வேணும், இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுனால இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா வந்து ஒரு பெண்களால் கூட இதை வந்து நல்லா ஆப்ரேட் பண்ணி ஒரு மாட்டுக்கோ ஆட்டுக்கோ போட்டுக்கலாம். ஸோ இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா இன்புட் ரோலர் உள்ளுக்குள்ளே இருக்கிறதுனால நம்ம வந்து தீவனத்தையெல்லாம் எவ்வளவு வச்சாலும் உள்ளுக்குள்ளே தானாகவே இழுத்துக்கிறோம். நம்ம தள்ளணும்னாலும் அவசியம் கிடையாது. கட் பண்ணி வர்ற தீவனங்கள் எல்லாமே ஒரே இடத்துல தான் நம்மளுக்கு வந்து அப்படியே நம்மளுக்கு கிடைக்கும். கட் பண்ணி வரக்கூடிய சைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு பொடி பொடியாகவே வந்திருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து மெஷர்மெண்ட் எடுத்து வச்சு நீங்கள் ஸ்கேல்லையோ வெர்னியர்லையோ மெஷர் பண்ணிங்கன்னா 6 இன்ச்சு தாங்க இருக்கும். ஸோ அந்தளவுக்கு ஈவனாகவே தண்டு பகுதி தோகையெல்லாம் கட் பண்ணுது. இது ஆடோ மாடோ சாப்பிடும்போது ரொம்ப கடிச்சு சாப்பிடும். இது போல் நம்ம தீவனத்தை எல்லாம் கட் பண்ணி போடுறதுனால என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் நிறைய வந்து தீவன பயிர்கள்லாம் நம்ம பயிரிட்டிருப்போம். இது போல் கட் பண்ணி போடும்போது அளவாக கட் பண்ணிக்கிட்டு கொண்டாந்து போட்டாலே மீதிப்படுத்தாமல் மாடோ ஆடோ சாப்பிட்ருங்க. அதன் பிறகு நம்ம வந்து நம்மளுடைய தீவன பயிர்களை வந்து நம்ம ஈஸியாக சேமிச்சுக்கலாம். பணத்தையும் விரயம் பண்ணாமல் நம்ம அதிக லாபத்தை எடுக்க முடியுங்க. ஒரு மாட்டு மூலமாக ஆடு மூலமாக லாபத்தையும் எடுக்க முடியும். நம்ம தீவன பயிர்கள் மூலமாகவும் அதிகமான இதை எடுக்க முடியுங்க. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ரோலர் இல்லாமல் எல்லாம் இருக்கும். அது உடனே ஃபீடாகும். அது பிடிச்சி விட்டால் தான் அந்த மாதிரியான சைஸ் கிடைக்கும். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு விவசாயிக்கும் பெரிய பண்ணையாளர்களுக்கும் இந்த மிஷின் ரொம்ப உதவிகரமாக இருக்கும். இந்த மிஷின் உங்களுக்கு வேணும்னா கொடுக்கப்பட்ட நம்பருக்கு கால் செய்து மிஷினை புக் பண்ணிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.